Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசனோட வியாபாரத்தை பற்றி தான். எந்த வியாபாரமும் கிடையாது, அவர் உழைச்செல்லாம் கிடையாது, இலவச வியாபாரம். நம்ம இளவரசனோட அம்மாவுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு இருக்கிறது. அவர்கள் பூரண நலம் பெற இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா யாராக இருந்தாலுமே நாம் வந்து பிரார்த்தனை செய்யணும். அதனால் அவங்க வந்து பூரண நலம் பெற பிரார்த்திக்கிறேன். அதை வச்சு தான் நம்ம இளவரசன் வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரம்னா பொதுவாக நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு விபத்து ஏற்பட்டாலோ ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு அதை பற்றி அவங்கள வந்து கவனிக்கணும். ஆனால் நம்ம இளவரசன் எதுலேயுமே ஒரு வியாபாரி. அது என்ன வியாபாரினா, எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுங்க, அதை நான் யூடியூப்பில் போடுறேங்க. யூடியூப்பில் போடுறதுனால என்ன பிரயோஜனம்னா, எனக்கு பிரயோஜனங்க. எனக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் வியூஸ் போகுது. அதை வச்சு நான் இந்த மாதத்துக்கு நல்ல ஒரு வருமானம் பார்த்துருவோங்க அப்படின்னு தான் இளவரசனோட கவனிப்பு. அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுங்க, அதை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் கவனித்து பாதுகாப்பாக இருக்கணும். அது எதுக்கு யூடியூப்பில் போடுறாருன்னா, அது ஒரு இவருக்கு ஒரு வியாபாரம். எந்த சப்ஸ்கிரைபராவது அவங்க வீட்டில் போய் வந்து விசாரிக்கிறாங்க கேட்டால் அதெல்லாம் கிடையாது. நம்ம இளவரசன் அதுலேயும் ஒரு வியாபாரம் தான் பண்ணுவாங்க. அதான் நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன். அதாவது பொதுவாக ஒரு அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அதெல்லாம் வலைதளத்தில் போட மாட்டாங்க. அதெல்லாம் எதை எது போடணுமோ அதை போடணும். ஆனால் நம்ம பொய்யரசன் என்கிற இளவரசனை எதுவுமே விட்டு வைக்க மாட்டார். ஹாஸ்பிட்டல்லேருந்து ஊசி போடுறதுலேருந்து எல்லாமே வலைதளத்தில் உட்காந்து வியாபாரம் பண்ணுவார். இதுதான் இவர். பொதுவாக அவங்க அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவங்க வீட்டில் போய் கவனிக்கலாம். அதை வந்து வலைதளத்தில் உட்காந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறாருன்னா இவரெல்லாம் என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல. எல்லாத்துலையும் ஒரு வியாபாரித்தனன்னா நம்ம பொய்யரசன் என்கிற இளவரசன். நீங்கள் வேணால் பாருங்கள், இது 1.5 லட்சம் 2 லட்சம் வீஸ் போகு. அவங்க அம்மாவுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுருக்கிறது. அவங்க அம்மா பாதுகாப்பாக இனி வண்டி ஓட்டணும்னு நான் சொல்கிறேங்க. ஆனால் இளவரசன் சொல்கிறாருன்னா, எல்லோரும் பாதுகாப்பாக போங்க, பத்திரமா போங்க. ஆனால் நான் ஹெல்மெட்டும் போட மாட்டேன், ஒன்றும் போட மாட்டேன். குழந்தைய வச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பைக்கில் போயிருப்பார், ஹெல்மெட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைய முன்னாடி வச்சுட்டு இவர் வந்து அடுத்தவங்கள பற்றி பேசுகிறாரு. பாதுகாப்பாக போங்க, அந்த பக்கம் திரும்பும்போது இந்த பக்கம் திரும்பும்போது பாதுகாப்பாக போங்க அப்படிங்கிறாரு. ஃபஸ்ட்டு நாம் எப்படி இருக்கிறோம் அதை தான் கேள்வி. அந்த குழந்தை முன்னாடி உட்கார வச்சுட்டு பைக்கில் ஒரு டைம் கிடையாது, 2-3 டைமு இவரோட வியாபாரத்துக்காக ஹெல்மெட் போட்டு ஓட்டினா பரவாயில்ல, ஹெல்மெட்டே போடல. அப்புறம் இவர் அடுத்தவருக்கு அட்வைஸ் பண்ணார். அதுதான் நம்ம இளவரசனோட வியாபாரி, குழந்தைய வச்சுதான் வியாபாரம். இப்போ அவங்க அம்மாவுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுறது, அது எதிர்பாராத நடந்தது தான், யாரையுமே குறை சொல்ல முடியாது. அதையும் வந்து ஒரு யூடியூப்பில் போட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க பாருங்க பாருங்க அப்படிங்கிறாருங்க. இதெல்லாம் எதுக்கு யூடியூப்பில் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. யூடியூப்பில் எதை எதை போடணுமோ அதை அதை தான் போடணும். ஆனால் பொய்யரசன் என்கிற இளவரசனுக்கு எதுவுமே வந்து உண்மை கிடையாது. அதை என்ன நான் சொல்கிறேன்னா, ஒன்று கூட விட்டு வைக்க மாட்டார். அவங்க வீட்டில் நடக்கிறது ரியாலிட்டி சேனல், ரியாலிட்டி சேனலுங்கிறது. ஆனால் சில உண்மைகளெல்லாம் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரே, அதான் கேட்குறேன். என்னென்னா அக்காவை அக்காவைங்கிறாரு. அதை பற்றி இது வரைக்கும் வாயும் திறக்க மாட்டேங்கிறாரு, ஒன்றும் திறக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் மாலை ஓடுறாராமா, ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் அதையும் வந்து ஒத்தப்படை ரெட்டப்படைங்கிறாரு. மாலை ஓடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது பொதுவாக நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் அதை பற்றி நினைக்க மாட்டாங்க. இவருக்கு அந்த 25 நாள் நான்வெஜ் எடுக்கலன்னு ஒரு கவலையாட்டுக்குது. நாங்கள் வந்து திங்கக்கிழமை மாலை போடலான்ட்டு இருந்தோங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுத்துட்டாங்க, அதனால தான் மாலை போடல அப்படிங்க. இவரோட பயபக்தி நீங்கள் பார்த்துட்டு வச்சுங்க, ஒரு வியாபார பக்தின்னு தான் நான் சொல்லுவேன். மொத்தத்தில் எல்லாத்தையும் ஒரு வியாபாரம் தான். சின்ன வயசில் மாலை ஓட்டாராமா, இப்போ வந்து மாலை ஓடணும்னு வந்திருக்குதாம்மா. பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அதுக்காக வந்து நான்வெஜ் எடுக்காமல் விட்டுருக்கலாமே. அன்னை ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் வீடு எல்லாம் சுத்தமாக தொடச்சிட்ருப்பாங்க. அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்கிறாங்கம்மா. நான்வெஜ் எடுக்கிறனால தான் திங்கக்கிழமை மாலை ஓடலையாம்மா. இது யார் சொன்னதுன்னா, ஒத்தப்படை ரத்தப்படைன்னு நம்ம காயத்ரி அம்மையோட அம்மாவாம்மா. அந்த அம்மா ஒரு 50-60 வருஷம் சபரிமலை போயிருக்கான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. சபரிமலைக்கு உகந்த நாள் கார்த்திகை 1, 4 கிழமையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சனிக்கிழமை போடுவாங்க, புதன்கிழமை போடுவாங்க. அதில் உட்காந்துட்டு ஒத்தப்படை ரெட்டப்படைன்ட்டு இருக்குது. சபரிமலை தெரியல, போய் அங்கே இருக்கிற குருசாமி கேளுங்க. சபரிமலை சிறுவழி பெருவழி ரெண்டு வழியும் இருக்குது. அது சிறுவழி எது, பெருவழி எது, சபரிமலையோட பலன்கள் என்ன, எதுவுமே தெரியாமல் நாங்கள் நான்வெஜ் எடுத்துட்டோங்க, அதனால தான் மாலை ஓடல அப்படிங்கிறார் திங்கக்கிழமை. இவர் இளவரசன் மாதிரி ஒரு வியாபாரியை நீங்கள் எந்த வலைதளத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது. எதுலேயும் ஒரு வியாபாரம் தான். அந்த வியாபார யுக்தியை இவர் நல்லா தொடங்கிட்டார். அவங்க அம்மாவுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது, கவலையடை செய்துள்ளது. அதையும் வந்து யூடியூப்பில் உட்காந்து சம்பாதிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு வியாபாரியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எந்த பையனும் பண்ணாத செயல் தான் இவர் பண்ணுவார். பொதுவாக பெத்த பையன் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு விபத்து ஏற்பட்டால் அதெல்லாம் வந்து வலைதளத்தில் உட்காந்து போட மாட்டாங்க, அது கவனிப்பாங்க. அதையும் கூடி விட்டு வைக்காமல் ஒன்று விடாமல் வலைதளத்தில் போடுறான்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான வியாபாரியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைபர் அண்ணா சூப்பருங்க, அண்ணா இது ஒன்றும் ஆகாதுங்கண்ணா. உண்மையான அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலை, ஆகாதுங்க. ஏன்னா அவங்க அம்மா ஒரு இறைவ பக்தி கொண்ட ஆன்மீக சிந்தனை கொண்ட அம்மா. ஆனால் அதையும் கூடி விட்டு வைக்காமல் எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறான்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான வியாபாரியை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.